Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம சீனி அவரைக்காய் பொரியல் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை சீனி அவரைக்கான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நரம்புலாம் இருக்கும். அதனால சீனி அவரைக்காய் வந்து நல்லா கழுவிட்டு நம்ம கையினாலேயே இந்த மாதிரி ஒடிச்சு நரம்புலாம் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறலாம். கைட்ட எடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம அருகாமனை இல்லைன்னா கத்திட்ட கூட நம்ம கட் பண்ணிக்கிறலாம். சிசர்ட்டை கூட கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம பொரியலுக்கு வந்து எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இதை விட குட்டியாக கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கிறலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சீனி அவரைக்காய் எல்லாம் சேர்த்து உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம். இது இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும் ஒரு 10 நிமிஷத்துக்கு. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சீனி அவரைக்காய் வந்து எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு அரை வேக்காடு வந்து வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதோட தண்ணியெல்லாம் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வடித்து எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணணும் இந்த சீனி அவரைக்காவுக்கு. அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துட்டு அது வந்து லைட்டாக கலர் மாறணும். கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு 2 வரமிளகா, காரத்துக்கு ஏற்றாப்புல 2 வரமிளகா சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஒரு தட்டில் வந்து கொட்டி விட்டுறலாம். கொட்டிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனது பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து லைட்டாக கொர கொரப்பாக இப்போது இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதை வந்து வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். ஒரு அளவுக்கு கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு இது கூட இன்னும் 2 பொருள் சேர்க்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இந்த சீனி அவரைக்காய் வந்து தாளித்து விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரியவும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 3 பல்லு பூண்டு வந்து தட்டி அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சீனி அவரைக்காவும் அதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே சீனி அவரைக்காய் வேகும் போது வேறு உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கிண்டி விட்டுறலாம். 2 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே சீனி அவரைக்காய் வந்து வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். அதனால ரொம்ப வேக தேவையில்லை. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து இந்த சீனி அவரைக்காயோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இந்த மசாலா சேர்த்து ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் மட்டும் வதக்கணும். இப்போ சீனி அவரைக்காய் நம்ம வறுத்த மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த மசாலா வந்து சேர்க்கும் போது நல்லா வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சீனி அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி கொண்டக்கடலை புளிக்குழம்புக்கு சைடிஷாக வந்து இந்த பொரியல் வந்து செஞ்சுருக்கேன். 2 முட்டை அவிய போட்டிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.